Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, தாகமும் தீரும். தாகமும் தீரும். எத்தனை தடவை சொல்லிட்டேன், நீ அங்கே போகிறது எனக்கு பிடிக்கல, வேண்டாம். கணவனின் குரல் கேட்டு திரும்பினாள் நித்யா. அதுதானே, இப்போ உனக்கு என்ன குறைச்சல்? ஜெகன் சொல்றத கேளு. எங்களுக்கென்றொரு கௌரவம் இருக்கு. அடிக்கடி அங்கே போறது பார்க்கறது எனக்கும் பிடிக்கல, அவளின் மாமியும் சொன்னா. கல்யாணம் நடந்து 5 வருஷமாச்சு. சாவகச்சேரியில இருந்த 4 வருஷமும் எங்க மனம் கோணாமல் நடந்தாய். அம்மாவுக்காக வேலையை விட்டாய். வதனாவுக்கு துணையாய் இருந்தாய். பரந்தனுக்கு வந்த பிறகுதான் சொல்லு கேளாமல் பிடிவாதம் பிடிக்கிறாய். ஜெகன் சொன்னதை கேட்டதும் நித்யாவால் தாங்க முடியவில்லை. திருமணமாகிவிட்டால் கணவன் மாமியார் விருப்பப்படிதான் இருக்க வேண்டுமா? எங்களுக்கென்று விருப்பங்கள் கடமைகள் இருக்கக்கூடாதா? மனதில் தோன்றினாலும் பதிலேதும் சொல்லாமல் மௌனமாக இருந்தாள். அவள் பிறந்து வளர்ந்த இடம் பரந்தன். சின்ன வயதில் அப்பாவை இழந்து அம்மாவுடன் வறுமையோடு வளர்ந்தவள். 17 வயதில் அம்மாவையும் இழந்து சித்தியோடு சாவகச்சேரிக்கு போனபோது AL முதல் வருடம் படித்து கொண்டிருந்தாள். படித்து உழைத்து அம்மாவை பார்க்க வேண்டும் என்ற கனவு. அம்மா போனதும் தாங்க முடியாமல் உடைந்து போனாள். அம்மா ஆசைப்பட்டபடி படிச்சு ஒரு வேலையை எடுத்துடு நித்யா, சித்தி சொன்னதால் படிப்பை தொடர்ந்து வேலையும் செய்து எடுத்தாள். ஒவ்வொரு முறையும் சம்பளத்தை கையில் வாங்கும்போது அம்மாவை நினைத்து கண் கலங்குவாள். கூடவே பானுமதி அம்மாவின் முகமும் நினைவுக்கு வரும். அவள் வாழ்வில் மறக்க முடியாத முகம். அம்மாவிடம் கொடுக்க ஆசைப்பட்ட சம்பள காசை சித்தியிடம் கொடுத்தாள். என்னட்ட ஏன் தாராய், ஒன்றரை செலவுக்கு வச்சிரு, மிச்சத்தை பேங்க்ல போடு. நானும் அம்மாவும் நிரந்தர வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டோம். சின்ன வயசுல இருந்து பசியோட வளர்ந்தேன். உங்களிட்ட வந்த பிறகு சாப்பாட்டுக்கு குறையில்லை சித்தி. இப்போ உழைச்ச காசு கையில் இருக்கு, அதை அம்மாவோட அனுபவிக்க அதிர்ஷ்டம் இல்லாமல் போச்சே. அந்த நேரம் உன்ற அப்பா பொறுப்பு இல்லாமல் திரிஞ்சார். அம்மாதான் வயல் வேலைக்கு போய் கஷ்டப்படுவாள். தாங்களெல்லாம் அப்பாவை திட்டினோம். அந்த கோவத்தை அம்மாட்ட காட்ட அம்மா எங்களில் கோபம் கதைக்கிறதில்ல, உதவி செய்தாலும் வாங்க மாட்டாள். நீ வந்து என்னோட இப்ப இருக்கிறது ஆறுதலா இருக்கு. சாவகச்சேரியில் சித்தியோடு 8 வருடங்கள் இருந்தாள். ஒவ்வொரு மாதமும் சம்பளத்தை சித்தியிடம் கொடுத்து விடுவாள். அவள் செலவுக்கு சித்தியே பணம் கொடுப்பாள். நித்யாவுக்கு திருமணம் சரி வந்ததும் அவர்களை பற்றி நன்றாக விசாரித்தாள் சித்தி. நல்ல சனங்கள். சாவகச்சேரியில இருந்தாலும் அவைகளுக்கு பரந்தனில காணி இருக்காம். அதுல வீடு கட்டி போற ஐடியாவாம். பரந்தனுக்கு போறது உனக்கு சந்தோஷம்தானே? பரந்தன் என்றதும் அவளுக்கு அம்மாவோடு வாழ்ந்த வாழ்க்கையும் பானுமதி அம்மா ஐயாவின் உதவிகளும் எப்போதும் போல் நினைவுக்கு வந்தது.
சின்ன வயதில் பசி பட்டினியோடு அலைந்த நினைவும் வந்து நெஞ்சை அடைத்தது. கொடுமையான நாட்கள். அம்மா வயல் வேலைக்கு போனால் அன்று அடுப்பெரியும், இல்லையென்றால் பட்டினியில் துடித்து போவாள். பானுமதி அம்மாவிடம் வீட்டு வேலைக்கு போன பிறகுதான் அவர்களுக்கு விடியல் வந்தது. அவர்களின் கஷ்டம் உணர்ந்து அடிக்கடி கூப்பிட்டு வேலைகள் கொடுப்பார். நித்யாவும் அம்மாவோடு போவாள். அங்க வந்து பசி என்று கேட்கக்கூடாது, பெரியம்மா தார நேரம்தான் சாப்பிட வேணும். சரி என்று தலையாட்டினாலும் பசியில் பானுமதி அம்மாவின் முகத்தையே பார்த்து கொண்டிருப்பாள். அவர்களுக்கு தெரிந்துவிடும், அம்மா வேலையை முடிச்சுட்டு தான் சாப்பிடுவாள், நீ சாப்பிட்டு விளையாடு. வீடு திரும்பும்போது அவளின் வயிறும் மனசும் நிறைஞ்சிருக்கும். பானுமதி அம்மாவையும் ஐயாவையும் ஊரில் இருக்கும் அனைவருக்கும் தெரியும். அன்பும் இரக்கமும் கொண்டவர்கள். அவர்களின் பிள்ளைகள் இருவரும் லண்டனில் இருக்கிறார்கள். பிள்ளைகள் மூலமும் லண்டனில் இருந்து உதவி செய்ய விரும்பும் தமிழ் குடும்பங்கள் மூலமும் வறுமையில் உள்ள பிள்ளைகளின் படிப்புக்கும் வாழ்க்கை துணை இழந்து வருமானம் இல்லாமல் கஷ்டப்படும் பெண்களுக்கு சுயதொழில் செய்வதற்கும் உதவி செய்கிறார்கள். அவர்களின் இந்த உதவியால் பல குடும்பங்கள் ஆடு மாடு கோழிகள் வளர்த்தும் சிறு கடைகள் வைத்தும் கஷ்டப்பட்டு உழைத்து தங்கள் குடும்பத்தை பார்க்கிறார்கள். சொந்த காணி இல்லாமல் அவதிப்பட்ட காமாட்சிக்கு இரக்கப்பட்டு தங்கள் காணியில் குடிசையை போட்டு இருக்க அனுமதித்தவர்கள் தோட்டம் செய்யவோ ஆடு மாடு கோழி வளர்க்கவோ அனுமதிக்கவில்லை. அதனால் காமாட்சி பானுமதி அம்மாவின் வீட்டிலும் அவர்களின் தோட்டத்திலும் வேலை செய்தாள். வேலை செய்த பணத்தோடு தோட்டத்து மரக்கறிகளையும் கொடுப்பார்கள். ஒரு முறை பானுமதி அம்மாவின் பிள்ளைகள் லண்டனிலிருந்து வந்தபோது காமாட்சியை வர சொன்னார். நித்யாவும் கூடவே போயிருந்தாள். வந்த பிள்ளைகளுக்கு வடிவாய் சமைச்சு கொடுக்க வேணும். நான் தனியா சமாளிக்க மாட்டேன். நீயும் உதவிக்கு வர வேணும். நீங்கள் பிள்ளைகளோட இருக்கோமா, நான் சமையலை பார்க்கிறேன். இந்தா நித்யா, அக்கா உனக்காக கொண்டு வந்தது. ஒரு பையை நித்யாவிடம் கொடுத்தார். பை நிறைய இனிப்புகளும் உடுப்புகளும் இருந்தன. இவ்வளவும் எனக்கா பெரியம்மா? அவளால் நம்ப முடியவில்லை. விதவிதமான இனிப்புகளையும் பல நிற உடுப்புகளையும் ஒன்றாக பார்த்ததே இல்லை. பையை நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். இதுவும் உனக்குத்தான். புத்தகை பைக்குள்ள கொப்பி பென்சில், கலர் பென்சில் எல்லாம் இருக்கு. இனி அம்மாவுக்கு பின்னால தெரியாம பள்ளிக்கூடத்துக்கு ஒழுங்காய் போய் படி. அக்கா உனக்கு எல்லா உதவியும் செய்வாள். வளர சைக்கிளும் வாங்கி தருவாள். தோளில் மாட்டும் புத்தக பையை கண்டதும் அவளால் சந்தோஷத்தை தாங்க முடியவில்லை. மற்றவர்கள் வைப்பதிருப்பதை பார்த்து எத்தனை நாள் ஏங்கியிருக்கிறாள். பிள்ளைகள் போகும் வரை பானுமதி அம்மாவை சமையலறை பக்கமே விடவில்லை காமாட்சி. சொன்னது போலவே பானுமதி அம்மா அவள் படிப்புக்கு உதவி செய்தார். படிப்பில் கவனம் குறையும் போது கண்டிக்கவும் செய்தார். டியூஷனுக்கு போக சைக்கிளும் வாங்கி கொடுத்தது மாதா மாதமும் பணமும் கொடுத்தார். கவனமாய் படி நித்யா, அம்மாவை போல் நீயும் கஷ்டப்படாத. படிச்சு வேலை எடுத்து அம்மாவை நீதான் சந்தோஷமாய் வச்சிருக்க வேணும். எதிர்பார்ப்போடு படித்து கொண்டிருந்தவளுக்கு அம்மா போனது தாங்க முடியவில்லை. சித்தியோடு வந்த பின் அம்மா இல்லாத ஊருக்கு போக மனமில்லை. இன்று பரந்தன் என்றதும் பானுமதி அம்மாவை காணும் ஆர்வம் அவள் மனதில் தோன்றியது. சித்தியோடு வரும்போது சந்தோஷமாயிரு என்று மனதார வாழ்த்தி அனுப்பியதும் நினைவுக்கு வந்தது. திருமணத்தின் போது சித்தி நகைக்கடைக்கு அழைத்து போய் அவளுக்கு பிடித்த நகைகள் வாங்கி கொடுத்தாள். போட்டு அழகு பார்த்து கொண்டிருந்த போது உன்ற உழைப்புல வாங்கினதால இன்னும் அழகா இருக்கு இல்லையா என்றாள்.
கொடுத்த சம்பள பணத்தை சித்தி சேர்த்து வைத்திருக்கிறாள் என்று அன்றுதான் தெரிந்தது. திருமணத்திலும் குறையொன்றும் வைக்கவில்லை. வந்து வாழ்த்தியவர்கள் தந்த பணத்தோடு தானும் போட்டு பண புத்தகத்தை கையில் தந்தபோது திகைத்து விட்டாள். வேண்டாம் சித்தி, உங்கட பிள்ளையாய் நினைச்சு கல்யாணமும் செய்து வைத்திருக்கிறீர்கள். எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம். என்ற பிள்ளை என்று சொல்லிட்டாய், என்ற பிள்ளைக்கு செய்ய மாட்டேனா? நீ போற இடத்துல சந்தோஷமாய் இருக்க வேணும். சித்தியை கட்டி அணைத்து கொண்டாள். நித்யாவிற்கு ஜெகன் வீட்டிலும் வசதிக்கு குறைவில்லை. மாமி, ஜெகன், வதனா எல்லோரும் அவளிடம் அன்பாகவே இருந்தார்கள். அவள் வேலை செய்யும் இடமும் நடந்து போற தூரம்தான். ஜெகன் வேலைக்கு பஸ்ஸில் போவதால் விடிய எழுந்து சமைத்து சாப்பாடு கட்டி கொடுப்பாள். பிறகு அவள் போவாள். வேலை முடிந்து அவனுக்கு முன்பே வந்து விடுவாள். சந்தோஷமாகவே வாழ்க்கை போய்க் கொண்டிருந்தது. ஒரு வருடம் கழிந்த ஒரு நாள் வீதியை கடந்து மறுபக்கம் போக முயன்றபோது ஜெகனின் அம்மாவுக்கு விபத்து ஏற்பட்டு கால் எலும்பு 2 இடத்தில் சின்னதாய் முறிந்து இருந்தது. வேலைக்கு லீவு போட்டு ஜெகனும் நித்யாவும் மாறி மாறி பார்த்து கொண்டார்கள். யூனிவர்சிட்டியில் எக்ஸாம் நடந்ததால் வதனா வந்து அம்மாவுடன் ஒரு கிழமை நின்றுவிட்டு போனாள். 2 தடவை அறுவை சிகிச்சை செய்தும் எலும்புகள் பொருந்தவில்லை. வீட்டிற்கு அழைத்து வந்து படுக்கையில் வைத்து பார்த்தார்கள். தொடர்ந்து லீவு எடுக்கலாது. நாங்கள் வேலைக்கு போற நேரம் மட்டும் பார்த்துக்கிறதுக்கு யாரையாவது ஒழுங்கு செய்வோமா? ஜெகனிடம் கேட்டாள் நித்யா. வெளியாட்கள் வந்து என்னை பார்க்க வேண்டாம். வீட்டு வருமானமே செலவுக்கு போதும். நீங்களும் உழைக்கிறீர்கள். காசை வச்சு என்ன செய்யறது? வீட்டில் இருக்கிற வரைக்கும் என்னை பார்க்க கஷ்டமா இருக்கோ? ஜெகனை பார்த்து சிடுசிடுத்தாள் அம்மா. ஜெகனாலும் வதனாவாலும் வீட்டில் நின்று பார்க்க முடியவில்லை. எலும்பு பொருந்தி எழுந்து நடக்க ஒரு வருடமோ 2 வருடமோ செல்லும் என்று யோசித்துவிட்டு மாமியையும் கவனிச்சு வீட்டு வேலையையும் பார்க்க வேணும், நான் நிற்கிறேன். வேலையிலிருந்து விலகி வீட்டை கவனித்து கொண்டாள் நித்யா. அன்பு பாசமாய் இருந்ததனால் நித்யாவை எல்லோருக்கும் பிடித்திருந்தது. வதனா லீவில் வந்து நிற்கும்போது அண்ணியோடுதான் அவள் பொழுது போகும். தன் விருப்பு வெறுப்புகளை அவள் மூலமே நிறைவேற்றுவாள். தன் மனதில் உள்ளதையும் அண்ணியோடு பகிர்ந்து கொள்வாள். 4வது வருடம் வதனாவின் படிப்பு முடிந்தது. திருமணம் பேசத் தொடங்கினார்கள். என்னோடு படித்த பார்த்திபரைன் விரும்புகிற அண்ணி, அவனை தான் கல்யாணம் செய்வன். அண்ணாவோடு கதையுங்கோ. ஜெகனோடும் மாமியோடும் கதைத்து அவர்களை சம்மதிக்க வைத்தாள். பார்த்திபனின் வீட்டில் கதைத்த போது சீதனம் அதிகமாகவே கேட்டார்கள். 2 பேரும் விரும்புகிறீர்கள், பிறகு ஏன் காசு கேட்கினம்? வதனாவுக்கு போதுமான நகைகளையும் பணத்தையும் சேர்த்த பின்தான் ஜெகன் திருமண பேச்சையே ஆரம்பித்தான். நினைத்ததை விட அதிகமாக கேட்டதால் கோபம் வந்துவிட்டது. இருக்கிற காசுல அவளுக்கு நகையும் செய்து அவளின்ற பெயர்ல காசும் போட்டுட்டு பரந்தன் வீடு கட்டி முடிய கடனும் வந்துட்டுது. இனி கல்யாண செலவும் இருக்கு. இன்னும் வேண்டுமென்றால் நாங்க எங்க போறது? அவள் சந்தோஷமாய் போக வேணும். என்னட்ட இருக்கிறதுல கொடுக்கிறேன்.
வேண்டாம் என்ற ஜெகனை சமாதானப்படுத்தி அவர்கள் மேல் அதிகமாக கேட்ட நகைக்கு தன் நகையில் இரண்டை கொடுத்து தன் வைப்பகத்திலுள்ள பணத்தையும் வதனாவின் பெயரில் மாற்றிவிட்டாள். வீடு வதனாவின் பெயரில் இருந்தது. அவர்கள் கேட்டதை கொடுத்ததால் திருமணம் நல்லபடி நடந்தது. 2 மாதத்தில் அவர்களுக்கு அந்த வீட்டை கொடுத்துவிட்டு ஜெகன் நித்யாவோடும் அம்மாவோடும் பரந்தன் புது வீட்டுக்கு வந்துவிட்டான். பரந்தனுக்கு வந்ததும் நித்யாவுக்கு அம்மாவின் நினைவு மனதை வாட்டியது. பானுமதி அம்மாவையும் ஐயாவையும் காண கால்கள் பரபரத்தன. போனால் உடல் தளர்ந்து வயதின் மூப்பு இருவர் முகங்களிலும் தெரிந்தது. பானுமதி அம்மாவை கண்டதும் அவளால் அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. எப்படி இருக்கிறீங்கள் அம்மா என்ற கல்யாண நேரம் லண்டனுக்கு போயிட்டீங்கள். அக்காவையல் எப்படி இருக்கினம்? வீடு கற்ற நேரம் மாமியை தனியே விட்டுட்டு வரலாமல் போச்சு. இப்ப வசதியா இருக்கிறேன் பெரியம்மா. உங்களுக்கு உதவியாய் யார் இருக்கினம்? கோகிலா வாரவள். இப்ப அவளின் மகளுக்கு சுகமில்லை, பேர பிள்ளைகளை பார்க்க வேணும் என்றாள். போய் பார்த்துட்டு ஆறுதலாய் வா என்று அனுப்பிட்டேன். மெல்ல மெல்ல எங்கட வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இனி லண்டனுக்கு போக எங்களால இயலாது. பிள்ளைகள் மாறி மாறி வந்து பார்த்துட்டு போயினம். உன்னை பார்க்க சந்தோஷமா இருக்கு. அம்மாதான் கஷ்டத்தை அனுபவிச்சு கொண்டே போய் சேர்ந்துட்டாள். நீங்கள் எல்லோரும் ஒரு நாளைக்கு வாங்கோ. அதன் பிறகு பானுமதி அம்மாவிடம் அடிக்கடி போவாள். தனியே இருக்கும் இருவருக்கும் தேவையானதை பார்த்து பார்த்து செய்வாள். பானுமதி அம்மாவுக்கு காய்ச்சல் வந்தபோது பக்கத்திலிருந்து வாய்க்கு ருசியாய் சமைத்து கொடுத்தாள். நித்யாவால் அவளுக்கு உதவ முடிந்ததை சந்தோஷத்துடன் வீட்டிலும் கதைத்தாள். முதலில் கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் பிறகு தங்கள் அதிருப்தியை காட்டத் தொடங்கினார்கள். அவள் கண்டு கொள்ளவில்லை. கோகிலா வேலைக்கு வந்த பின்பும் அங்கு போய் தன்னாலான உதவிகளை செய்து கொண்டிருந்தாள். இவள் வருகை அவர்களுக்கும் சந்தோஷத்தை தந்தது. அன்று வீட்டில் அதிக வேலை இருந்ததால் பானுமதி அம்மாவிடம் போக முடியவில்லை. அன்றிரவு ஐயாவிடமிருந்து போன் வந்தது. அம்மா திடீரென்று மயங்கி விழுந்துட்டா. ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போக மறிச்சு போட்டினம்பிள்ளை. நான் நிக்கேலாது வந்துட்டேன். அம்மா தனியா இருக்கா. கேட்டதும் பதறிப்போனாள். தெரிஞ்சிருந்தால் பெரியம்மாவோட வந்திருப்பேன். நீங்கள் கவலைப்படாதீங்கோ ஐயா, நான் போய் இரவு பெரியம்மாவோட நிக்கிறேன். வேலைகளை அவசரமாய் முடித்துவிட்டு நித்யா ஆஸ்பத்திரிக்கு போக ஆயத்தமான போதுதான் வேண்டாம் என்று ஜெகனும் மாமியும் சொன்னார்கள். ஏன் பேசாமல் இருக்கிறாய்? போய் பார்த்துட்டு வா. இருந்து கவனிக்க சொந்தக்காரர் இல்லையெண்டா காசு கொடுத்து ஆட்களை வச்சு பார்க்கட்டும். எப்பவோ கஷ்டத்துல உதவினது என்று நெடுகவும் நீ போய் வேலை செய்ய வேண்டாம், செய்ததெல்லாம் போதும் என்றான் ஜெகன். என்னால போகாமல் இருக்கேலாது. நான் பெரியம்மாவை பார்க்க வேணும். சின்ன நில கஷ்டப்பட்டதுக்கு இப்ப வசதியா இருக்கிறாய், பிறகேன் போறாய்? வேண்டாம் என்று கொஞ்சம் தடித்த குரலில் கத்தினான் ஜெகன். பட்டினி கிடந்ததை என்னால மறக்கேலாது. பசி கொடுமை எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியாது. அம்மாட்ட சாப்பிட்டதை விட பெரியம்மாட்ட சாப்பிட்டதுதான் அதிகம். பசி எறிஞ்சு சோறு போட்ட கையை தடவி ஆறுதல் சொல்ல எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. கௌரவ குறைச்சல் என்று நீங்கள் நினைக்கிறதா? எனக்கு கிடைச்ச வரமாய் நினைக்கிறேன். நான் போக வேணும். போக வேண்டாம் என்று அவன் சொல்லுறான். பிடிவாதம் பிடிக்கிறாய்.
அங்க எங்கட மனம் அறிஞ்சு நடந்த உனக்கு ஊருக்கு வந்த திமிரு. சம்பளம் இல்லாத வேலைக்காரியாய் போய் இரவு முழுக்க நிக்க வேண்டாம். கோபத்துடன் மாமி சொன்னதை கேட்டதும் நொறுங்கி போனாள். வேலைக்கா நான் போறேன்? செய்த வேலையை, காசை, வசதியை பெருசாய் நினைச்சா நானேன்? மற்றவர்களின் மனம் நோகக்கூடாது என்று பார்த்து பார்த்து செய்கிற நான் பெரியம்மா கஷ்டப்படைக்க போய் பார்க்காமல் எப்படி இருப்பேன்? இங்க வராமலேயே இருந்திருக்கலாம். ஏன் வந்தன்? கண்ணுக்கு முன்னால கஷ்டப்படுறத என்னால தாங்கேலாது. தாங்குகிற சக்தியும் எனக்கில்லை. நான் என்ன செய்வேன் அம்மா? அவளின் குமுறல் ஜெகனின் ஆழ்மனதை அசைக்க தவிப்போடு எழுந்தான். எவ்வளவு வலி இருந்தால் இப்படி கதறுவாள்? மற்றவர்களின் சந்தோஷத்துக்காக ஓடி ஓடி உழைத்தவள், எத்தனையோ சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு கை கொடுத்து உதவியவள். இன்று வசதியாக இருந்தாலும் சின்ன வயதில் அனுபவித்த வலி ஆறாத ரணமாய் அவள் ஆழ் மனதில் பதிந்திருக்கிறது. அதை நாம் வார்த்தைகளால் குத்தி கிளறி அதிகமாக்கி விட்டோமே. தாங்க முடியாத வேதனையோடு அம்மாவை நிமிர்ந்து பார்த்தான். அம்மாவும் அதை உணர்ந்தது போல் அவளின் கண்களும் கலங்கியிருந்தது. அழாதே நித்யா, நீ போமா, போய் கூட இருந்து பார்த்துட்டு வா. அவளை பார்த்து ஆதரவாக சொன்னாள் அம்மா. அம்மா, நானும் கூட போய் இவளை விட்டுட்டு பெரியம்மாவை பார்த்துட்டு வாரன் என்று சொல்லியபடி நித்யாவிடம் திரும்பினான் ஜெகன். வா போவோம், பெரியம்மாவை பார்த்துட்டு வந்து நான் ஐயாவையும் பார்த்து ஆறுதல் சொல்றேன், நீ கவலைப்படாத. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குடும்ப தலைவியா இவ எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டாலும் அதிகாரம் சில சமயம் பறக்குதில்ல. ஆனால் நல்ல வேளை அதை இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பொண்ணு இந்த பெரியம்மாக்காக இன்னைக்கு இவ்வளோ துடிக்கிறானா, கண்டிப்பாக அவங்க எவ்வளோ செஞ்சுருப்பாங்க. அதுவும் ஒருத்தருக்கு பசியில் இருக்கும்போது அவங்க பசியை ஆத்துங்களேன், அது என்றைக்குமே மறக்கவே மறக்காது. இந்த பொண்ணுக்கு என்னன்னா, நமக்கு எவ்வளவோ செஞ்சாங்க, இப்போ அவங்க முடியாமல் இருக்காங்க, நான் போய் அவங்கள பார்த்துக்கணும், அதுதான் அவ சொல்கிறா. நல்ல வேலை இந்த குடும்பம் ஃபஸ்ட்டு வேண்டான்னு சொன்னாலும் கடைசியில் ஒரு வழியாக மாமியும் கணவரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.